அகல் அகல் விளக்கு மட்டும் ஏற்றிக்கிங்க.
அம்மா சாரிடா.
உங்களுக்கு முன்னால் இருக்க அகலை ஏற்றிக்கிங்க. ரொம்ப சுலபம் தாய்.
அகல்ல ஏத்திட்டு ஏத்துடாமா டக்குன்னு. அகல்ல ஏத்திக்கோ ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் அகல்ல ஏத்திட்டு
அகலை ஏற்றிட்டீங்கன்னா அதில் தீப்பத்தி எதில் பிடிச்சிங்க. ஊதுபத்தியை ஏற்றிட்டீங்களா?
ஏத்தியாச்சாம்மா?
ஆ, இப்போது கையில் மணி எடுத்துக்க.
ஏத்தியாச்சா? ஏத்தியாச்சு சொல்லுங்க.
அந்த மணிக்கு அதுக்கு முன்னால் மணியை, இப்போ எந்த மணி எடுத்தாலும் அந்த மணியில் ஒரு பூ எடுத்துக்கோங்க. இந்த மணியை வழிபாடு பண்ணணும். மணியை கீழே வைங்க. மணியை கீழே வச்சு இந்த நந்தி முத்திரையில் ஒரு பூ எடுத்துக்கோங்க.
அப்படி வச்சுக்கோ.
இந்த நந்தி முத்திரையில் ஒரு பூ இப்படி வச்சுக்கோங்க.
ஆ விட்டுரு.
இதான் நந்தி முத்திரை. எடுத்துக்கிட்டு அந்த நந்தி அந்த மணியின் தலை மேலே கை வைங்க. அங்கணன் கையில காக்கும் மகமணி தொழுமை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கைய துளவனாரும் வேத்திர படை பொறுத்த செங்கையன் பெருமானந்தி சீரடி கமலம் போற்றி. ஒரு தடவை எடுத்து அப்படி அடிச்சுங்க. என்னுள் பதிவொலிக்கும் மணியே போற்றி. சிவாய நம. இப்போ என்னோட ஆன்மா விழிப்போட இருக்குங்கிறத காட்டுறது சிவாய நம. எல்லாம் ஒவ்வொன்றும் தத்துவம். இப்போ நம்ம பண்ற ஒவ்வொரு விளக்குக்கும் பின்னாலே ஒவ்வொரு இதுக்கு பின்னாலே தத்துவம். இப்போ ஊதுபத்தியை மணியை கையில் எடுத்து ஊதுபத்தி காட்டுங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு பெரும் புலற்காலை மூழ்கி புத்தருக்கு பத்தராகி அரும் கொடுமலர் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. ஐயா ஒரு தேங்காய் கொடுங்கய்யா. யாரு? மா ஒரு தேங்காய் உடைச்சு ஆளுக்கு ஒவ்வொரு எடுத்து கொடுங்க. அம்மா கொடுங்க. போதும் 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 போதும். இப்போ ஒத்த விளக்கை எடுத்து காட்டுங்க. இப்போ முதல்ல தூபம் காட்டியாச்சு, அடுத்து தீபம் காட்டணும். ஒத்த விளக்கு இருக்குல்ல, அந்த ஒத்த விளக்கு எடுத்து விநாயகர் பெருமானுக்கு காட்டுங்க. சோதியே சுடரே சூழலி விளக்கே சிறுகுழல் பணிமுழ மடந்தை பாதியே பரணே பால்கொள் விண்ணீற்றாய் பங்கயத்தை மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குன்னமேவிய சீர் ஆதியே அடியனாதரி தலைத்தால் அதந்துவே என்று அருளாயே. சிவாய நம. போதும், ஒரு மூணு துத்து தான்.
வரேன்டா, வரேன் வரேன் வரேன்.
அதுக்கப்புறம் அந்த வாழைப்பழத்தை கொஞ்சம் கிள்ளி விட்டு அந்த பஞ்சபாத்திரம் இருக்கிற தண்ணியை ஒரு பூவை எடுத்து அந்த வாழைப்பழத்தை தொட்டு சிவாய நம.
மாத்திக்கலாம் மாத்திக்கலாம். பரவாயில்ல.
இப்போ அந்த விநாயகர் பெருமானுக்கு உணவு ஊட்ட போறீங்க. விநாயகர் பெருமானுக்கு கிள்ளுங்க, இல்லை கிள்ளிலாம் எடுக்க வேணாம். நகத்துல கில்ல அப்படி கிள்ளி விடுங்க. அப்படி ஒரே ஒரு ஒரே ஒரு கிள்ளி விடுங்க அப்படி. ஆ, ஒரு பூவை கையில் எடுத்துக்கிட்டு, இல்லாட்டி பஞ்சபாத்திர கரண்டி கூட எடுத்துக்கங்க. அந்த வாழைப்பழத்தை கா தொட்டு அது விநாயகர் பெருமானுக்கு முகத்துல காட்ட ஊற்றுற மாதிரி காட்டணும். வேட்டே அவை உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாமிலம் காலை மாலை ஊற்று அவி அவனை உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவியாமே. சரி, இப்போ ஒரு ஒரு ரெண்டு பூவை கையில் எடுத்து தலை கூப்பி அப்படி தலையில அப்படி கூப்பிக்கணும். பூவை எடுத்து அப்படி கையை கூப்பிக்கணும்.
அறிவு அறிவில்லை எடுத்து கொடுக்கணும்.
இது வந்து எண்மாமலர் போற்றின்னு பேர். இதுக்கு பேர் சாமி எண் குணத்தான். சாமிக்கு வந்து எட்டு குணம் இருக்கு. இந்த எட்டு குணத்தை நம்ம சொல்ல போறோம். அது தமிழ்ல சொல்ல போறோம். ஓம் கொல்லானும் வருடும் குத்தா போற்றி, ஓம் ஐந்தடுக்கு மாற்றல் அருள்வாய் போற்றி, ஓம் வரை உடமை கைக்குள் சுப்புலமை போற்றி, ஓம் அருள் வழி எடுப்பிக்கும் அன்பே போற்றி, ஓம் அருவுருவாய் ஆக்குவிக்கும் அன்னாள் போற்றி, ஓம் வாய்வு நெறி நிற்பிக்கும் வல்லால் போற்றி, ஓம் தவநெறியே சார்பிக்கும் தக்கோய் போற்றி, ஓம் அன்பு நெறி உலகச்சை இன்பே போற்றி. ஓம் சிவாய நம. இப்ப அந்த விநாயகர்கிட்ட சாத்தியங்க திருவடியில ஒரு பதியம் விநாயகர் பெருமானை நினைந்து ஒரு பதியம் பாடப்படும். அப்படியே உள்வாங்கிங்க, தெரிஞ்சவங்க பாடுங்க. உம்பர் தரு தேனும் மணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுத துணர் ஊறி இன்பரசத்தை பருகி பலகாலும் எந்த நோயிற்காதர உற்றருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தனைவோனே, தந்தை வளத்தாரல்கை கனியோனே, அன்பதமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே. இப்போ ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து, ஒரு கற்பூரம் தான் கொடுத்துருக்கீங்களா?
சின்னதா வச்சுக்கோங்க. அதை சின்னதா உடைச்சு வச்சுக்கோங்க.
சின்னதா வச்சு அதை உடைச்சு
ஏன்னா பக்கத்துல ஆள் இருக்கு. சின்னதா வச்சுக்கோங்க உடைச்சு.
இப்போ அந்த கற்பூரத்தை ஏத்தி விநாயகர் பெருமானுக்கு காட்டணும். சரியா? ஏன்னா முதல்ல ஒரு விளக்கு கொத்தி ஒரு இது பண்ணும்போது விநாயகர் பெருமானை வழிபடுறது நம்ம முறை. இப்ப அதுதான் இன்னும் நம்ம திருவிளக்கு போகல, விநாயகர் பெருமானை வழிபாடு இருக்கணும்.
பிரசாதம் எப்ப ரெடி பண்ண?
திருச்சிற்றம்பலம் ஏத்திக்கணும்.
தொன்னந்த போட்டு கொடுத்து போட்டு ஆ போட்டு வச்சிருங்க.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதியருளை பிறக்கும் மேலாம் சுப்பர தெய்வமாகவும் திருச்சிற்றம்பலத்துண்டு பொற்புடம் நலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சிவாய நம. இப்ப விநாயகர் வழிபாடு இனிதே நிறைவேறியது.
இந்த வரேன் தாய். இப்ப அடுத்ததாக நம்ம இந்த தீமுக இப்ப இந்த இப்ப நம்ம குத்து விளக்கு கொண்டு வந்திருக்கோம்ல, அந்த குத்து விளக்குல என் பெருமானையும் என் பெருமாட்டியும் எழுந்தருள செய்வார். எப்படின்னா கற்பகாம்பாளையும் எட்டீஸ்வர பெருமானையும் இந்த தீமு இந்த திருவிளக்குல எழுந்தருள பண்ண போறோம். அதுக்கு முன்னால இந்த திரியை சுத்தம் பண்ணணும். இந்த திரியை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த பா இந்த இது இப்படி பாத்துங்க, இங்க பாருங்க, இந்த விரல் இப்படி வச்சுங்க, இந்த மோதிர விரலை மட்டும் மடக்கிட்டு இங்க பாருங்க, இந்த இதுல இப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், நெத்தி கண்ணு நமக்கு இருக்கு, இப்படி பார்க்கணும். எப்படி கேட்டா ஒரு பொருளை இந்த கண்ணுல இந்த கண்ணுலயும் பார்த்துட்டு இப்படி கண்ணை மூடினீங்கன்னா அந்த பொருள் இங்க தெரியும். நமக்கு நெத்தி கண்ணு இருக்கு. ஏன்னா நமக்கு இப்ப இதுல போற்றிவோம்.
போற்றி. ஓம் ஈனம் ஒழிக்கும் ஞானமே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஈசனோடு ஒன்றிய இறைவியே போற்றி.
போற்றிவோம்.
உலகெல்லாம் கோயில் கொண்டாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் உண்மை விளங்கும் உமையவளே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் உள்ளத்தின் இன்ப வெள்ளமே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் உலகம் ஓப்புற வாழ்வருள் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் உருவும் திருவும் உடையாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊழ்வினை வெல்ல உதவுவாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊனரப்பிணிகளை ஒழிப்பாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊரெல்லாம் செழிக்க வைக்கும் உமையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊக்கம் அளிக்கும் ஆற்றலே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் எண்டிசையும் வென்ற எந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் எண்ணும் எண்ணத்துள் இருப்பாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் எல்லாம் வல்ல இறைவியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் எண்டிசைக்கும் தாயான அம்பிகையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் எங்கு ஓம் எண்ணிரண்டாய் கோட்டில் இருப்பவளே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஏற்றம் அளிக்கும் இறைவியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஐந்தொழில் புரியும் அருளே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஐம்பினை பொறுக்கும் அன்னையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஐயம் போக்கும் அம்மையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஐங்கரனின் அன்னையே ஆதியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஒற்றுமை ஓங்கும் உயிரே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஒன்றிய மனத்தொரும் நின்றாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் குணமென்று உணர்த்துவாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஒவ்வொரு உயிர்க்கும் உயிரே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஒளியே அகண்ட ஆனந்த வெள்ளமே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கற்பனை கடந்த சோதி போற்றி.
போற்றிவோம்.
ஓம் காட்சிக்கு இனிய காவியமே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் காலத்தை வென்ற காமாட்சியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கைத்தொழில் வளர்க்கும் காரிகையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கன்னியாகுமரியில் வாழும் பகவதியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் சரணம் சரணம் சக்தியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் சிந்தனைக்கு இனிய சிந்தாமணியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் சொல்லற்கரிய சொல்லின் செல்வியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் வஞ்சகர் கொடுமையை அழிப்பாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மங்களம் அருளும் மஞ்சள் மாரியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் சிங்க வாகனம் கொண்ட சிங்காரியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் முப்பந்தல் வாழும் இசக்கி அம்மனே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மங்களம் அருளும் மாரியம்மனே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் முத்தர் விரும்பும் முத்தார் அம்மனே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் குலசை வாழும் குலதெய்வமே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் இன்னருள் புரியும் இசக்கி அம்மனே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மெய்யுணர் வலிக்கும் வித்தையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் திருவேற்காட்டில் வாழும் மாரியம்மனே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மாசில்லார் வணங்கும் மாரியம்மனே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பக்தர்களை காக்கும் பத்ரகாளியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் வளங்களை பொழியும் ஆதியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பிறவி பிணி தீர்ப்பவளே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊழ்வினை தீர்க்கும் உச்சி மாகாளியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கற்பனை கடந்த காளியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் வேலனுக்கு வேல் தந்தவளே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கொடியுடை அம்மனே போற்றி.
அவர்தான் வீடியோ எடுத்துங்க.
போற்றிவோம்.
ஓம் வடிவுடை மாணிக்கமே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் திருவுடை நாயகியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கொற்றவை பத்திரகாளியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பச்சிலம் பெண்ணாய் நின்றாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் எச்சமயத்தும் இசைந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் யாழிசை பண்ணாய் அமர்ந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஏழிசை பயனாய் இருந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அலைமகள் அடிபணி நலனே நலமகள் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கலைமகள் தலைப்பணி கருத்தே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் திருவார்கூடலில் திகழ்வாய் போற்றி. போற்றும் ஆதிசக்தியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மெய்ஞான வித்தே விளக்கொளியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அஞ்ஞானம் அகற்றும் அம்மையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் படியிறக்க வந்த பார்வதியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் தானாகி நின்றதொரு தற்பரையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊனாகி நின்றதொரு உத்தமியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அங்கையர்கண்ணி நாயகியே அம்மையே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மயிலாடி முன் எழுந்த முத்தாரம்மை தேவியே போற்றி போற்றி.
போற்றிவோம்.
தருவோய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பொருளாய் உண்டாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் இருகழுத்தி நின்றாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மங்களநாயகி பார்வதி போற்றி.
போற்றிவோம்.
ஓம் நல்கும் சதியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் தைய நாயகி தாயே போற்றி.
போற்றிவோம்.
ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே, இருளை நீக்கும் விளக்கிதுவே, இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே, அருளை பெருக்கும் விளக்கிதுவே, அன்பை விளக்கும் விளக்கிதுவே, மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே. இல்லம் தன்னில் விளக்கினையே என்றும் ஏற்றி தொழுதிடவே பலவித
எத்தனை பேரா எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எழுபத்தி ரெண்டா எழுபத்தி மூணு பேருப்பா.
நன்மை பெற்றிடலாம், பாரில் சிறந்தே
ம் அப்போ பார்த்துக்கிட்டு அது மட்டும் எண்ணி எடுத்துகிட்டு வந்து
எதப்பா?
தூக்கிட்டு போயிட்டு.
வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் சோதியினால் விளங்கா பொருளும் துளங்கிடுமே, விளக்கில் விளங்கும் சோதிதனை விமலன் என்றே உணர்ந்திடுவோம். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதரேற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
மோகன்.
ஆறுமுகம் என்று போற்றி ஆகவனி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா ஈசன் என.